AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னி ராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள், என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு 9ஆம் இடத்தில் நின்ற guru பகவான் தற்போது ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு 10ஆம் இடத்துல guru பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு அமர இருக்கிறார். இந்த guru பகவான் யார்? நவ கிரகத்துல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகம் அப்படின்னா அவர் guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் இந்த guru பகவான். பிரகஸ்பதி எனும் ஞான தலைவன் இந்த guru பகவான். சேமித்தலுக்கு காரகம் உள்ளவர் இந்த guru பகவான். தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல புத்திரக்காரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த guru பகவான். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க உயிர்த்தன்மை பெறும். அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். அப்ப guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை என்னைக்கும் பாருங்க உயிர்ப்பிக்க செய்வார். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை பாருங்க கொஞ்சம் கஷ்டப்படுத்துவார். அதே போல guru பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவார். அதே போல ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் பொழுது ராஜயோக பலன்களை கொடுப்பார். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் கன்னிராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். கன்னி காலபுருஷ தத்துவத்துல பாருங்க 6வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். கன்னிராசிக்குள் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள் வரும். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் ராசிக்கு அதிபதி புதன்கிறதுனால பாருங்க அன்புக்கு அடிபணியக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதிகாரத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல இலகிய மனம் கொண்டவர்கள், இளவரசர்கள் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல அடுத்தவங்க மனம் நோகக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்கள். பேசும்போதே பாருங்க அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பேசக்கூடியவர்கள் பாருங்க, ரொம்ப பார்த்து பார்த்து பேசக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். அதாவது நம்ம கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், அடுத்தவங்களை எந்த விதத்திலும் நம்முடைய கஷ்டம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல அதிபதி புதன்கிறதுனால மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்கள், ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள்.
அதே போல எதிர்காலத்தை அறிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள், கற்பனைவாதிகள். இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் கற்பனையிலேயே வாழக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்கள் புத்தக புழுவாக இருக்கக்கூடியவர்கள், வாழ்நாள் முழுவதும் படிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்கு அதிபதி புதன்கிறது பாருங்க அறிவு தேவதை. அப்ப நாளுக்கு நாள் அறிவை விருத்தி செய்து கொண்டே இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல வியாபார யோகம் உடையவர்கள் கன்னிராசிக்காரர்கள். காதலில் ஜெயிக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கம்ப்யூட்டர் துறை, கமிஷன் துறை, ஆடிட்டிங் சார்ந்த துறையெல்லாம் அதிகம் இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு 9ஆம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்க guru பகவான் 9ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் கிட்டத்தட்ட ஒரு வருடம் 10ஆம் இடத்திலே guru பகவான் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல சனி பகவான் பாருங்க 2023 ஜனவரியிலிருந்து 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி முதல் ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியாக அமர இருக்கிறார். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக ராசிக்குள்ள கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்திலே ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த கேது ராசிக்குள்ள வந்ததுனால பல சிரமங்களை பார்த்திருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள். ஏன்னா கேது வந்து ராசிக்குள்ள நின்றதுனால உங்க கூட இருப்பவர்களாலே உங்களுக்கு நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, நீங்க யாரெல்லாம் நம்புனீங்களோ அவங்களால பாருங்க உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசிக்குள்ள கேது நின்றதுனால, 7ஆம் இடத்துல ராகு நின்றதுனால பயண தடை, திருமண தடை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு ராசிக்குள்ள கேது வந்த பிறகு கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க நிறைய கன்னி ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள கேது, 7ஆம் இடத்துல ராகு, இரண்டுமே பாருங்க கடுமையான தோஷம் உள்ள கிரகங்கள். இவர்கள் வந்து ராசிக்குள்ள கேது வந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தொழில் பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த 6ஆம் இடத்துல சனின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகவே பாருங்க, ஏன் 2023 ஜனவரியிலிருந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலமாக பாருங்க நிறைய பேருக்கு நிலையான உத்தியோகங்கிறது கிடைச்சிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம், அதுல சனின்றதுனால சனிங்கிறது பாருங்க நின்ற இடம் விருத்தி. அப்ப 6ஆம் இடத்துல சனின்றதுனால கிட்டத்தட்ட பாருங்க நிலையான வேலை, நிலையான உத்தியோகங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்ப வருகின்ற குரு பயிற்சினால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? இப்ப சனி வேற 7ஆம் இடத்துக்கு வரப்போறார், குரு 10ஆம் இடத்துல அமர போறார். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டையிலே இறந்து உண்டதும் சிவனுக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வந்த போது பிச்சை எடுத்தார் அப்படின்னு பழைய பாடல்லாம் சொல்லுது. அப்ப 10ஆம் இடத்துக்கு குரு வருவதனால கன்னிராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றபடி பாருங்க, கன்னிராசிக்காரர்கள் எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. நல்ல தசா புத்திகள் உங்களுக்கு நடைமுறையில இருந்தா பாருங்க, கோச்சாரத்தினால உங்களுக்கு பெரிய கெடுபலங்கள் வராது. இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான தசா புத்தி நடக்குது, ஒரு சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுங்க, ஒரு சனி திசை நடக்குது. அப்ப ஒரு யோகமான திசை நடக்குது அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்லைங்க. இருந்தாலும் 10ஆம் இடத்துக்கு குரு வராரு அப்படிங்கிறதுனால 2025 மே மாசத்துல இருந்து 2026 மே மாசம் வரையும் பாருங்க, கன்னிராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல விழிப்பா இருக்கணும். என்ன விழிப்பா இருக்கணும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இடமாற்றங்கள் திருப்தி தராது. வேலையை அவ்வளவு சீக்கிரம் விடக்கூடாது, விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது. ஒரு டெம்பரவரியா வேலை பார்க்குறீங்க ஒரு இடத்துலன்னா வேலையை விட வேண்டாம் இந்த காலகட்டத்தில். அதே போல முக்கியமா 10ஆம் இடத்துக்கு குரு வராரு, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் பாருங்க கன்னிராசிக்காரர்கள் கவனம் செலுத்தணும். இந்த 10ஆம் இடத்துக்கு குரு வரும்போது பிள்ளைகள் வழியிலும் பாருங்க ஒரு சில சங்கடங்கள் வரும். அதே போல கண்டக சனி வருது. மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு சனி 7ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப சனி வந்து உங்க ராசியை பார்க்க போறாரு. சனி ராசியை பார்க்கறதுனால கண் திருஷ்டி நிறைய வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதனால ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போறீங்க, ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க போறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. இந்த கண்டகசனி காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை அடுத்தவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அந்த காரியம் உடனே நடக்காது, அந்த காரியம் உடனே தடைப்பட்டு போகும். ஏன் அப்படின்னா சனி ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் கண் திருஷ்டி நிறைய இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஒரு விஷயம் செய்ய போறீங்க, ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிங்க, அதை வெளியில சொன்னீங்கன்னா அந்த காரியம் நடக்காது. அதே போல முக்கியமா ராசியை சனி பார்க்க போறார், வண்டி வாகனத்துல கவனமா போங்க. ஏன்னா சனி ஒரு ஊன கிரகம், சனி ஒரு மந்த கிரகம். எல்லா காரியத்திலையும் கொஞ்சம் இழுபறி இருக்கிற மாதிரி தெரியும். அதனால ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடியவங்களுக்கெல்லாம் பாருங்க, சனி வந்து ராசியை பார்க்கும். இந்த விபத்து, கண்டம், காயம் இது சார்ந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் ராசியை சனி பார்க்கறதுனால. 10ஆம் இடத்துக்கு குரு போறார். 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பாருங்க, நிறைய பேருக்கு புது வேலைலாம் கிடைக்கும். என்ன சொல்றாங்கன்னா, 10ல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பழையது போய் புதியது வரும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இந்த அறநிலையத்துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். அறநிலையத்துறைக்கு நான் வேலைக்கு போறேங்க அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு, ஏன்னா குருங்கிறது ஒரு ஆன்மீக கிரகம். அவர் தொழில் சாணத்துக்கு வரும்போது பாருங்க, உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த துறையில உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குருங்கிறது ஆசிரியரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஆசிரியர் பணி, ஒரு சிலருக்கு டீச்சர் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு குருங்கிறது தனக்காரகன், பேங்க்ல வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 10ஆம் இடத்துக்கு குரு வருவதனால இது போன்ற வேலைகள்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்குங்க. ஆசிரியர் வேலை, இன்னும் சொல்ல போனா அறநிலையத்துறை, ஒரு கோயில்ல வேலை பார்க்கறது, அதே போல பாருங்க பேங்க்ல வேலை பார்க்கறது, இது போன்ற வேலைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. என்னன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வேலைப்பளு இருக்கும், அலட்டிக்காம வேலை பார்க்கணும், அவ்வளவுதான். வேலையில உங்க கூட இருக்கிறவங்களையும் பகைச்சிக்காம இப்ப எந்த தொழில் செய்றீங்களோ அதை தொடர்ந்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் அந்த தொழிலை விடாமல் செய்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. இன்னும் சொல்ல போனா நல்ல தசாபுத்திகள் நடைமுறையில் இருந்தால் 10ஆம் இடத்துக்கு குரு வந்தாலும் சரி, 7ஆம் இடத்துக்கு சனி வந்தாலும் உங்களை கடுமையா பாதிக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த கேது பகவான் வருகின்ற மே மாசம் 18ஆம் தேதி உங்க ராசி விட்டு போறாரு. அதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு கேது வந்த பிறகும் பாருங்க பெரிய சிரமங்கள், பெரிய இழப்பு. கேது ராசிக்குள்ள வந்த பிறகு நிறைய தடை, நிறைய தாமதம், ஒரு சிலருக்கு அளவுக்கு மீறி கடன் ஏறக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப மே மாசத்துக்கு பிறகு அந்த நிலை மாறுகிறது. கேது ராசியை விட்டு போறார், ராகு 6ஆம் இடத்துக்கு வரார். குரு வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு 4க்கும் 7க்கும் அதிபதி, 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல அமர்றார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். குரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல அமர்றார். அதே போல குரு பகவான் பாருங்க நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். இப்ப குரு பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்து தனது 5ஆம் பார்வையால் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பண விஷயத்துக்கெல்லாம் பாருங்க பிரச்சனை இருக்காது. குடும்ப விஷயத்தெல்லாம் பாருங்க இனிமேல் கோளாறு இருக்காது. நல்ல பேச்சாற்றல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பாருங்க யோகம் தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் மாறும். 2ஆம் இடத்தை குரு பார்க்க போறாருங்க, இது ஒரு சிறப்பு. அதே போல குரு பகவான் பாருங்க நேரடியா 4ஆம் இடத்தை பார்க்க போறார், தன் வீட்டையே பார்க்க போறார். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து வகையில அதிர்ஷ்டம் உண்டு, வியாபாரத்துல அதிர்ஷ்டம் உண்டு. இந்த சுபகாரிய தடை இதெல்லாம் விலகி குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். அதே போல வண்டி வாகன யோகம், பூமி யோகம், கட்டட யோகம், புதுசா வீடு கட்டுறது, புதுசா இடம் வாங்குறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கறது. தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். முக்கியமா தாயார் உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில உயர்வு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கன்னிராசி இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க கல்வியில நல்ல ஒரு உயர்வுங்கிறது இருக்கும். ஏன்னா சனி பார்வை உங்களுக்கு படப்போவதனால கொஞ்சம் சிரமப்பட்டு படிக்கணும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்கணும், அவ்வளவுதான்.
அப்ப guru பகவான் 4ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க, guru பகவான் தனது 9ஆம் பார்வையால் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். 6ஆம் இடங்கிறது என்ன? நோய் ஸ்தானம். guru பார்க்கறதுனால நோயினுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால இயற்கையாவே உங்களுக்கு ஏதாவது ஒரு கோளாறு இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். மற்றபடி 6ஆம் இடம் நோய் ஸ்தானம் மட்டுமல்ல, கடன் ஸ்தானம், வழக்கு ஸ்தானம். இந்த வழக்கு இருந்தா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். எதிர்ப்புகள் கட்டுப்படும். அது போன்ற அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ஜாதகத்துல நல்ல தசாபதிகள் இருந்தா பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் கண்டகசனி வர்றதுனால கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். 10ஆம் இடத்துக்கு guru வர்றதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பெரிய சிரமங்கள்ங்கிறது இருக்காதுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு உங்க பிறப்பு ஜாதகத்துல உங்க ராசிக்கு அதிபதி 10ல இருக்கிறாருன்னு வச்சீங்க. இப்ப guru 10ஆம் இடத்துக்கு வரும்போது புது வேலை கிடைக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க. இப்போ உங்களுக்கு பிறப்பு காலத்துல 10ஆம் இடத்துல சனி இருக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த இடத்துக்கு guru வரும்போது புது வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும். 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா இன்னும் பெரிய அதிர்ஷ்டங்க. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் சந்திப்பாங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 10ல சூரியன் இருந்தாலும் பாருங்க நல்ல மாற்றங்கள். இந்த 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 10ஆம் இடத்துல கேது இருக்கிறாருன்னா ராகு தசை கேது தசை நடந்தா ஒன்றும் கஷ்டம் இருக்காது. guru திசை நடக்குது அப்படிங்கிற போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். ராகு 10ஆம் இடத்துல இருந்து அது மேல guru போறா இருக்கும் போது குறுக்கு வழி ஆகாது. பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு guru பகவான் 10ஆம் இடத்துல அமர்வது பாருங்க எல்லாவற்றிலும் சிறப்பு தான். வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. வாழ்க்கையில பாருங்க, இன்னும் சொல்ல போனா ராகு 6ஆம் இடத்துல அமர்வதனால எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப கன்னிராசிக்காரர்கள் ஒரு சில விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா 10ஆம் இடத்துல guru பகவான் உங்களுக்கு கெடுபலன்களை கட்டாயம் கொடுக்க மாட்டார். என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, guru பகவானுக்கு தனி சன்னதி உள்ள இடம் அப்படின்னா தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை தான். அந்த தென்குடி திட்டைக்கு சென்று guru பகவானை தரிசிப்பது சிறப்பு. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடி, இதுவும் பாருங்க guru பகவானுக்கு ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இந்த ஆலங்குடிக்கு சென்று guru பகவானை தரிசிப்பதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசிப்பதும் சிறப்புங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.